என்னை திடீரென கைது செய்தது தொடர்பாக எனது மக்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி, கவலையை என்னால் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இருந்தாலும் இன்று நான் விடுவிக்கப்பட்டிருக்கின்றேன். அதிலிருந்து என்னுடைய மக்கள் அவர்களும் விடுவிக்கப்பட்டு எனக்கு தங்களுடைய உணர்வுகளை பல வகைகளிலும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த மக்களுக்கு நன்றி கூறுகின்ற அதே நேரத்தில் நாட்டினுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக்கா அவர்களுக்கும் நன்றி சொல்ல விரும்புகின்றேன் பல காரணங்களுக்காக. அதே போல என்னுடைய தரப்பு உண்மைகளை எடுத்துரைத்த சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் அவர்களுக்கும் அவரது குழுவினருக்கும் நன்றியை சொல்லுகின்ற அதே நேரத்தில் அந்த நியாயங்களை, அந்த உண்மைகளை உணர்ந்து கொண்ட கம்பஹா மாவட்ட நீதிபதி அவர்களும் அதை அந்த உண்மையை உணர்ந்து அதை வெளிப்படுத்தும் விதமாக என்னை பிணையில் விடுவிப்பதற்காக அனுமதியை வழங்கியிருக்கின்றார். அந்த வகையில் அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் எனது நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். எனது அரசியல் நடவடிக்கைகள் தொடரும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். கடந்த காலத்தில் எங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி எங்களுடைய மக்கள் எதிர்கொள்ளுகின்ற மூன்று வகையான பிரச்சனைகள்: அரசியல் உரிமை பிரச்சனை, அபிவிருத்தி, அன்றாட பிரச்சனை, இதுகளுக்கான தீர்வுகளை, முன்மொழிவுகளை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். அது தொடரும். அதே போல வர இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் எங்கள் எமது மக்கள் நம்பிக்கையை இழக்காமல் தங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டவர்களை தங்களுடைய